கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் பார்க்கும் வேத பகுதி யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து ஐந்தாம் வசனம் வரை நாம் பார்க்க போகிறோம். இதில் சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. மூன்றாம் வசனத்தில் பார்க்குறோம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. இங்கே பூமியில் உண்டானது எல்லாமே கர்த்தரால் உண்டானது அப்படின்னு சொல்லப்படுது. உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவர் இல்லாமல் எதுவுமே உண்டாகலை, படைக்கப்படலை அப்படிங்கிறத இங்கே சொல்லுது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் இந்த பூமியில் என்னென்னலாம் படைக்கப்பட்டது, என்னென்ன ஜீவன்கள், உயிர்கள், எல்லா படைப்புகளையும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அத்தனை படைப்புமே அவர் இல்லாமல் படைக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் இந்த வசனம் சொல்லுது. உண்டானது ஒன்றும் அவர் இல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ ஒவ்வொரு படைப்புலையும் ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளேயும் கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுது. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அப்போ அவருக்குள்ள இருந்த ஜீவன் தான் மனுஷருக்கு ஒளியாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மனுஷனை படைச்சாலும் ம மனிதர் படைப்பும் சரி, வேற எந்த உயிர்களுக்குள்ளேயும் அவர் தான் இருக்கிறாரு, கர்த்தர் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத இங்கு சொல்லுது இந்த வசனம். இன்னும் என்ன சொல்லுதுன்னா, ஜீவன் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த ஜீவன்னா ஒளி அப்படின்னு சொல்லுது. ஜீவன்னா ஒளி. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது அப்படின்னு சொல்லுது. இப்போ அந்த ஜீவன்னா இன்னொரு வ வேத வசனத்தில் பார்க்குறோம். யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம் சொல்லுது. அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே நான் தான் வழி, சத்தியம், ஜீவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நான் நான் ஜீவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்து இங்கே சொல்கிறாரு. அப்போ ஜீவன்னா யார்? இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லுது. ஜீவன்னா ஒளி, இயேசு கிறிஸ்துனா ஒளி, இயேசு கிறிஸ்து தான் வெளிச்சம், இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தமானவர். ஒளினா வெளிச்சம், வெளிச்சம்னா பரிசுத்தம், பரிசுத்தமானவர் இயேசு கிறிஸ்து. அவர் தான் நம்மளை பரிசுத்தமாக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வேத வசனம் சொல்லுது.
அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. நாம் பார்த்தோம், நம்ம மனம் இருளாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் கடந்த பகுதியில். அந்த இருளை போக்க தான் ஒளி தேவை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு தேவைன்னு பார்த்தோம். அந்த இருள்னா பாவம், நம்ம மனம் முழுவதும் பாவத்தினால இருக்குது. அந்த மன நம்ம மனதில் இருக்கிற பாவமெல்லாம் போகணும் அப்படின்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட ஒளி பரிசுத்தம் நமக்கு தேவை, அவரோட துணை நமக்கு தேவை. அவரால் தான் நம்ம மனதில் இருக்கக்கூடிய பாவங்களை அகற்ற முடியும், அகற்றி நம்மளை பரிசுத்தம் ஆக்க முடியும் அவரால் தான் அப்படிங்கிறது தான் இந்த வேத வசனம் சொல்லுது. அப்போ ஒரு மனுஷன் வந்து பரிசுத்தம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட உதவி தேவை, அவரு தான் தேவை. ஏன்னா அவரு தான் பரிசுத்தமானவர், அவர் தான் ஜீவனானவர், அவர் தான் ஒளியானவர், அவர் தான் வெளிச்சமானவர், அவர் தான் நம்மளோட பாவங்களை நீக்க முடியும். அவரால் மட்டும்தான் நம்ம பாவங்களை நீக்கி நம்மளை பரிசுத்தம் ஆக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வேத பகுதி சொல்லுது. இப்போ நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய, நம்ம மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், பாவ எண்ணங்கள், பாவ செயல்கள், இதுதான் காரணம். நமக்கு வர எல்லா பிரச்சனைகளுக்கு, தோல்விகளுக்கு காரணமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாவ எண்ணங்களும் பாவ செயல்களும் தான் காரணம். அப்போ அந்த பாவ செயல்கள் நீங்கணும்னா நம்மளால் நீக்க முடியாது, நம்மளால் பாவம் செய்கிறத நிறுத்த முடியாது. தேவன்கிட்ட நாம் நம்மளை அர்ப்பணித்தோம் அப்படின்னா, நம்ம ஒ நம்மளை ஒப்படைச்சோம் அவர்கிட்ட அப்படின்னா அவரால் நம்மளை நீ பரிசுத்தம் ஆக்க முடியும், நம்ம பாவங்களை நீக்க முடியும் அவரால். இதுதான் இந்த ப வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்குது. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.